காஞ்சி கேசன் பேசுகிறேன். என்னங்க எல்லாம் ஓட்டு போட்டோமா? ஓகே. அந்த ஓட்டு போட்டோடனே நம்ம கையில் ஒரு மை வைக்கிறாங்க இல்லையா? அந்த மை யார் கண்டுபிடிச்சதுங்க? வச்சா ஒரு ஒன் மந்த் இல்லை பதினஞ்சு நாள்லேருந்து ஒன் மந்த் வரைக்கும் அழியவே அழியாது. அது வந்து அது மாதிரி மைங்க. அது அது வந்து முதல் முதல்ல நம்ம இந்தியாவில் தயாரிக்கிறது. இந்தியாவில் எங்கன்னா மைசூரில் தான் அது ரெடி பண்ணுறாங்க. அது வந்து மைசூர் பெயிண்ட்ஸ் அண்ட் வார்னிஷ் கம்பெனின்னு ஒன்று இருக்குங்க. அதில் தான் சில ஃபார்முலாஸ், அந்த ஃபார்முலா மட்டும் லீக் அவுட் பண்ண மாட்டாங்க, அதை வச்சு பண்ணுறது. அது வந்து எங்கன்னா நேஷ்னல் ஃபிசிக்கல் லேபரேட்ரி லேப்ரேட்ரின்னு ஒரு கம்பெனி, அங்கே தான் தயாரிக்கிறாங்க. அந்த ஃபார்முலா மட்டும் எங்கேயும் யார்கிட்டையும் சொல்லாமல் லீக் அவுட் பண்ணாமல் வச்சுருப்பாங்க. ஏன்னா நைன்டீன் ஃபிஃப்டி ஒனில் ஃபஸ்ட்டு எலெக்ஷன் வந்ததுங்க. அப்போ இந்த மை வைக்கிற பழக்கம் இல்லாதனால எல்லாருமே நிறைய பேர் ஓட்டு போடுறோம். இப்போ ஒரு லட்சம் பேர் இருக்காங்கன்னு வைங்களேன், பார்த்தா ஒன்றரை லட்சம் ஓட்டு விழுந்துருச்சு. என்னடா இது அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் கண்டுபிடிச்சது தான் இந்த மை வைக்கிற பழக்கம். அது எப்போத்துலேருந்துன்னா நைன்டீன் சிக்ஸ்டி டூலேருந்து இதை ஃபாலோ பண்ணாங்க. ஃபாலோ பண்ணி இது பண்ணிட்டு அப்புறம் இது ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து இது எங்கேயுமே இப்போ எல்லா ஃபாரின் எங்கே ஓட்டு நடந்தாலும் இந்த நம்ம ஊர் மை தாங்க போவோம், நம்ம இந்தியாவிலேருந்து தான் போவோம். இது வந்து ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து நம்ம இந்தியா காப்பிரைட்ஸை வாங்கிடுச்சு. அதனால் இது வந்து யாரும் எங்கே கண்டுபிடிக்க முடியாது, தயாரிக்கக்கூடாது. அதுதான் முறைப்படி. இது வந்து நம்மளுக்கு ஒரு பெருமை இல்லையா? அதாங்க நம்ம மை வச்சோம்ல, வச்சுருக்க பாருங்க. முதல்ல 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 வைக்கும்போது நகத்தில் மட்டும் வச்சாங்க. அதுக்கப்புறம் நம்ம நகத்தை ஓட்டுனா விரல் இந்த பாயிண்ட்லேருந்து அப்படி தேய்ச்சி விட்டாங்க. அது ஒன்று, அது கொஞ்சம் டெஸ்ட் பண்ணி பார்த்தாங்க. ஏன்னா ஸ்கின் ப்ராப்ளம் வருமான்னு. ஒன்றுமே ஆகாது. அதனால் இதை தைரியமாக வைக்க ஆரம்பித்தோம். இதுதாங்க நம்ம மை வைக்கிற ரகசியம். இது வந்து ஒரு இதில் படித்தேன் நான். அதனால் election mai அப்படின்னு போட்டு நம்ம ஒரு இது பண்ணுவோமே அப்படின்னா ரொம்ப நல்லா இது பாருங்கள். சப்ளை வந்து இந்தியா ஃபார்முலா தெரியும், ஃபார்முலா யார்கிட்டையும் சொல்லாமல் நம்மளே அதை வச்சுருக்கோம். இது வந்து மைசூரில் மைசூரில் ஒரு கம்பெனி இருக்குது, பெயிண்ட்ஸ் அண்ட் வார்னிஷ் கம்பெனி. அங்கே தான் அது தயாரிக்கிறாங்க. அது வந்து அந்த கம்பெனி பேர் நேஷ்னல் ஃபிசிக்கல் லேபரேட்ரி அப்படின்னு ஒன்று இது, அதில் தான் தயாரிக்கிறாங்க. அந்த இங்கு பேர் சொல்லாமல் போயிட்டேன் பாருங்கள். அந்த இங்கு வந்து இன்டெலிபிள் இங்கு, அழியாத இங்கு, அதான் இன்டெலிபிள் இங்கு. அது நைன்டீன் சிக்ஸ்டி டூலேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணாங்க மை வைக்கிறதுக்கு. ஃபிஃப்டி ஒனில் ஆரம்பித்தா நிறைய பேர் வச்சுட்டாங்க. ஓட்டு போட்டு மை இல்லை, அப்போது ஓட்டு போட்டுனோ போட்டுனே இருக்கான், அதனால் அப்படியே போயிடுச்சு. அப்புறம் ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து தான் நம்ம இந்தியா காப்பிரைட் பண்ணி நம்ம தயாரிக்க ஆரம்பித்தோம். ஓகே, இதை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.